குளித்தவரே எங்கள் உத்தமித்து இருங்க என்ன அம்பாளை கடைசால பியூட்டி கொடுக்குறாங்க இதெல்லாம் வாங்கிட்டு போங்க सुंदन <laughs> मंडी நின்று புரிய புரிய அக்கா அக்காய் உள்ள

என்ன காரணம் ஒரு மாவிரி இடத்தில் எது கேட்க கூடாதே அப்படி என்னக்கா கேட்டீங்க தாயிக்கு தலைவங்களை இருக்க வேண்டும் சுமதிருக்க வேண்டும்

தேடு கண்டுபிடித்துழிக்கிறேன் என்றான் கருத்திலே மந்திரக்கோளை வைத்து பிரித்தால் தான் அவனும் அழைக்க முடியும் மந்திரக்கோளை எப்படிதான் அது போகிறான் நதிக்கரைக்கு நீராட வேண்டும் என்று அந்த நேரத்திலே மந்திரக்கோளை அரை மீதே வைப்பான் அந்த நேரம் பார்த்து மந்திரக்கோளை கவர்ந்து வர வேண்டும் இந்த உருவத்தில் நான் செல்லக்கூடாது யாரைத்தான் அனுப்புவது ஓ இருக்கிறான் அவனே சிறந்தவன் கருடா

உடைக்க வேண்டும் உடல் அனைத்தும் அசுத்தமாக உள்ளது ஆகினால் சென்று நீராடி விட்டு சந்திக்கிறேன் செல்லியை வைத்துக்கொண்டேன் எப்படி நீராடுவதை ஆகினால் மந்திர கோளை வைத்துவிட்டேன் நீராடிவிட்டு வேலைப்படும் மந்திரக்கோளை வைத்துக் கொண்டு அனைவருமே ஆட்டப்பிடைத்தாய் இந்த மந்திரக்கோள்கள் வந்துவிட்டது இனிமே நீ உயிரோடு வாழலாமா வாழவே கூடாது வரண்டா டிரைவர் வந்து ஏத்தி நிரரேன். ஏய் ஓபாயர் நர்சும் சமர் திருப்பி விடுறான். ஏன் ஏன்ட்ரா சொல்லுங்க. நீங்க இறரப் போறீங்களா? வந்தப் போறீங்களா? நான் எப்ப சொல்றேன். ஏய். ஏன்டா பந்து கேப்பலாம். நான் ஆடமா இருக்கறேன். மாரிய வெண்டி டிரைவர் இல்ல நாம இந்த லட்டுமா வண்டியா? வண்டி நாம போறோம். இல்ல நம்ம வெண்டி போறோம். திராப்புல இருந்துட்ட இறங்கி என்னentra வரணும்.

உடனே ஆணையம் நிறுவனம் காத்திருக்கிறார் இந்த காட்சியை கண்டைக்கு ஏழு கண்கள் கொடுத்து

வாய்ப்பினை ஊராட்சி மன்ற தலைவர் துணைத் தலைவர் வார்டு நபர்கள் ஊர் பிரினர் நாட்டாமைதாரர்கள் ஆலய விழாக்குழியர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் எதிர்காரம் நாடகத்தை கண்டு ரசித்த அன்பு பெரியவர்கள் தாய் என கொட்டும் பணி இவ்வளவு கொஞ்சம் நெஞ்சு இருந்தாலும் அந்த பணிகளையும் யாரும் எழுந்து போகாம எங்களுக்கு நாடகத்தை கண்டுரிசித்து எங்களுக்கு சிறப்பு செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் அதே போல எங்களுக்கு சிறப்பான உணவு அளித்த அந்த தாய் உள்ளங்களுக்கும் என சாப்பாடு உறுப்புக்கும் சுவை இருந்தாலும் அவங்க அன்போடு கலந்து போட்டாங்க அதுதான ஒரு மகிழ்ச்சி அந்த அன்போடு எங்களுக்கு உபசரித்த அந்த தாய் உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் நாரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி யானை அமைச்சென்றால் இது மட்டும் போகி பண்டிகை நாளை தைப்பொங்கல் மற்றும் மாட்டுப்பொங்கல் இந்த மூன்று அது காணும் இந்த மூன்று நாள் விழாவை சிறப்போடு எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்று மனமார வாழ்த்து நன்றி கொண்டு பிரியா படைபெறுபோம் நன்றி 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 அதே போன்று நமது இன்னும் யூடியூப் சேனல் மதிப்புக்குரிய வெளியே அந்த சேனல் சார்பாகவும் திரும்பி பார் அண்ணன் சிவா அவர்கள் சேனல் சிறுத்தை சிவா அந்த சேனல் மூலமாகவும் வெல்கம் ஏழுமலை இந்த சேனல் மூலமாகவும் அவர்கள் அந்த யூடியூப் சேனல் மூலம் அனைவருக்கும் இந்த நாடகத்தை கண்டு அத்தனை உள்ளவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே மிக சிறப்போடு ஏன்னா இன்னைக்கு போட்ட நாடகம் அத்தனையும் எல்லாரும் எடுத்துக்காக ஒரு ரெண்டு நாள்ல போட்டுருவாங்க எல்லாரும் அந்த சேனலை பார்த்து மகிழ்ந்து சே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பில்பட்ன எடுங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு போடு நன்றி நன்றி பிரியா விரோ நன்றி ஜெ வாழலாம் சார் விடிவி வீல்விलेज காமெடிஸ் ஏய் three <laughs>

जगन्ना <laughs> सर्वशकि <laughs>